மறுபடியும் ஒலித்த அந்த பூஜ்ஜிய மணி, நேரம் அழித்த கொலையாளி. ஹாய் எவ்ரிபடி, நான் உங்கள் மேடி. இன்றைய காணொளியில நாம பார்க்க போற சம்பவம் நேரம் டைம்ங்கிற நம்மளோட புரிதலையே தலைகீழா மாத்தின ஒரு வினோத பரிசோதனைங்க. இந்த சம்பவம் நடந்தது ரொம்பவே பரபரப்பான ஐடி நகரம் ஒண்ணுல ஒரு பிரபல கல்லூரியோட ஆய்வுக்கூடத்துல. இந்த கதையின் நாயகன் சஞ்சய். இவர் அமானுஷ்யத்து மேல நம்பிக்கை இல்லைன்னா கூட விஞ்ஞான விதிகளுக்கு மீறிய பியாண்ட் சயின்டிபிக் லாஸ்ங்கிற ஏதாவது ஒரு விஷயம் இருக்கான்னு தீவிரமா ஆய்வு செஞ்சுக்கிட்டு வர்ற ஒரு ஆராய்ச்சி மாணவர். ஒரு நாள் சஞ்சய் ஒரு பழைய புத்தக கடையில ரொம்ப பழமையான யாரோ கையால் வரையப்பட்ட வரைபடங்கள் கொண்ட ஒரு புத்தகத்தை வாங்கினார். அந்த வரைபடத்துல ஒரு வினோதமான கடிகாரம் வரையப்பட்டிருந்துச்சு. அந்த கடிகாரத்துக்கு 12 மணி இல்லைங்க, அதுல 13 மணி வரையப்பட்டிருக்கு. அதோட அந்த கடிகாரத்தோட நடுவுல பூஜ்ஜிய மணி என்று குறிக்கப்பட்ட ஒரு இடமும் இருந்துச்சு. சஞ்சய் அந்த கடிகாரத்தை அப்படியே ஒரு உலோகத்துல உருவாக்கி அதை தன் ஆய்வகத்துல வச்சு காந்த அலைகள் மற்றும் மின்காந்த அதிர்வுகள் மூலமா சோதிக்க ஆரம்பிச்சாரு. ஆரம்பத்துல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா அந்த பூஜ்ஜிய மணி இருக்கிற இடத்துல மிகப்பெரிய காந்த புலம் உருவாகுதுங்க. பரிசோதனை ஆரம்பிச்சு சில நாள் ஆச்சுங்க. ஒரு நாள் ராத்திரி சஞ்சய் லேப்ல தனியா இருக்கும்போது அந்த பூஜ்ஜிய மணி இருக்கிற கடிகாரத்துல இருந்து திடீர்னு ஒரு மணிச்சத்தம் ஒலிக்குது. அது ரொம்ப கம்பீரமா ஆனா ஆழ்ந்த துக்கத்தோட ஒலிக்குது. சஞ்சய் உடனே டைம் பார்க்கும்போது அது நள்ளிரவு 12 மணி இல்லைங்க. சரியாக இரவு 12.000 என்று காட்டினாலும் அந்த கடிகாரத்தோட முள் பூஜ்ஜிய மணி இடத்தை மட்டும் ஒரு நொடி தொட்டுட்டு மறுபடியும் நகருது. இங்க தாங்க அந்த ஃபர்ஸ்ட் த்ரில்லிங் பாயிண்ட். அந்த மணிச்சத்தம் கேட்ட அடுத்த நொடி லேப்ல இருந்த எல்லா டிஜிட்டல் கடிகாரங்களும் மற்ற உபகரணங்களும் ஒரு நொடிக்கு பின்னாடி போகுதுங்க. அதாவது எல்லா கடிகாரமும் 12.00க்கு பதிலா 11.5999ன்னு மாறி மறுபடியும் 12.00ல இருந்து ஓடுது. நேரம் ஒரு நொடி பின்னோக்கி போயிருக்கு. சஞ்சய் பயத்துல உறைஞ்சு நிக்கிறாரு. அந்த பூஜ்ஜிய மணி நேரத்தையே ஒரு நொடி மாத்தி அமைச்சிருக்கு. ஆனா இதனால இவனுக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்க.
சஞ்சய் இந்த சம்பவத்தை பத்தி யாரிடம் பேசினாலும் யாரும் நம்ப மாட்டாங்கன்னு தெரிஞ்சு அந்த பழைய வரைபடத்தை பத்தி தீவிரமா ஆய்வு செஞ்சாருங்க. அப்போ ஒரு உண்மை தெரிய வருது. அந்த வரைபடம் காலத்தை மாற்றும் ஒரு பரிசோதனைக்கான வரைபடம் இல்ல, அது ஒரு கொடூரமான ரகசியம். அந்த வரைபடத்தை வரைந்தவர் ஒரு மிகப்பெரிய குற்றத்தை செஞ்சுட்டு அந்த குற்றம் செஞ்ச ஒரு நொடியை, அதாவது குற்றம் நடந்த நொடியை உலகத்திலிருந்தே அழிக்க முயற்சி செஞ்ச ஒருத்தர். அவர் அந்த நொடியைத்தான் வரைந்த பூஜ்ஜிய மணிக்குள்ள மறைச்சிருக்காருங்க. அந்த குற்றம் என்ன? அது ஒரு குடும்பத்தின் மொத்த மரணம். ஆனா இங்க தாங்க அந்த உச்சகட்ட த்ரில்லர் ட்விஸ்ட். அந்த கடிகாரம் மறுபடியும் இரவு 12 மணியில பூஜ்ஜிய மணியை தொட்டப்போ நேரம் ஒரு நொடி பின்னோக்கி போகலைங்க. சஞ்சய் ஒரு நொடி பின்னோக்கி போயிட்டாரு. அவர் கண்ணுகளுக்கு அந்த லேபில் நடந்த ஒரு நொடி முன்பு காட்சிகள் தெரியுது. அவர் பார்க்கும்போது அவர் கையில இருக்கிற அந்த கடிகாரம் ரத்தக்கரையோடு இருக்கு. அவரோட கையில சஞ்சய் தன்னோட சொந்த கையால யாரையோ குத்துற ஒரு நொடி பிழை காட்சி தெரியுதுங்க. சஞ்சய் அந்த பயங்கரமான காட்சியை பார்த்ததுக்கு அப்புறம் லேபை விட்டு வெளியே ஓட ஆரம்பிச்சாருங்க. ஆனா அந்த பூஜ்ஜிய மணி கடிகாரம் அவர் கண் முன்னாடியே ஒவ்வொரு 12 மணிக்கும் ஒலிக்குது. ஒவ்வொரு முறை ஒலிக்கும் போதும் சஞ்சய் ஒரு நொடி பின்னோக்கி போறாரு. ஒரு கட்டத்துல அவர் தன் முழு நேரத்தையும், அதாவது முந்தைய ஒரு நொடியும் பார்க்கும்போது அவருக்கு தெரிய வருது, அந்த வரைபடம் வரைஞ்சவர் வேற யாரும் இல்ல, அவர்தான் சஞ்சய். தன்னோட குடும்பத்தை கொன்ன அந்த குற்றவாளி வேற யாரும் இல்ல, சஞ்சய் தான். அந்த கொலையை மறக்க செஞ்சவர் அவரே தான். இறுதியிலே சஞ்சய் அந்த கடிகாரத்தை உடைக்க முடிவு செஞ்சு சுத்தியலை எடுக்கிறாரு. ஆனா அந்த கடிகாரம் மீண்டும் ஒலிக்குது. இந்த முறை அவர் ஒரு நொடி பின்னோக்கி போறதுக்கு பதிலா அவர் முழுசா அந்த கொலை நடந்த நேரத்துக்கே போயிடுறாரு. சஞ்சய் தன்னோட மனைவியின் அலறல் சத்தத்தையும் ரத்த வாடையையும் உணர்றாரு. அவர் திரும்பி பார்க்கும்போது அவர் கையில ரத்தம் சொட்ட சொட்ட சுத்தியலோட நிக்கிறாரு. அவர் லேப்ல இல்லைங்க, அவர் தன் வீட்டுல தன்னோட குற்றத்தை மறுபடியும் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு.
சஞ்சய் தன் கையிலிருந்த சுத்தியலுடன் நின்றபோது அவனுக்கு பழைய நினைவுகள் முழுமையாக திரும்புவது போல கற்பனை செய்யுங்கள். அந்த கொலைக்கான உண்மை, சஞ்சய் ஒரு சாதாரண குடும்பஸ்தன் இல்லை. அவன் விஞ்ஞான விதிகள் மீது தன்னம்பிக்கைக்கும் அதிகமான அகங்காரம் கொண்டவன். அவன் தன் ஆய்வுகளின் மூலம் தான் மட்டுமே காலத்தை ஆள முடியும் என்று நம்பினான். சஞ்சயின் குடும்பம், அவன் மனைவி பவித்ரா மற்றும் அவர்களின் மகள் ஐஸ்வர்யா, இவர்கள்தான் இந்த கொலைக்கு காரணம். சஞ்சய் தன் கண்டுபிடிப்பான பூஜ்ஜிய மணி கடிகாரத்தை பற்றி பேசுகிறான். சஞ்சய் ஆர்வத்துடன், பவித்ரா, இந்த கடிகாரம் ஒரு நாள் இல்ல, ஒரு யுகத்தையே மாத்தோம். என்னால நேரம்ங்கிற மாயையே உடைக்க முடியும். நான் விஞ்ஞான விதிகளை மீறிட்டேன். பவித்ரா, போதும் சஞ்சய், போதும். நீ ஒரு வருஷமா இந்த கடிகாரத்துக்காக தான் வாழ்ற. நம்ம பொண்ணு ஐஸ்வர்யாவுக்கு உடம்பு சரியில்லை. நீ ஒரு செகண்ட் கூட அவளை பார்க்க வர மாட்டேங்கிற. நேரத்தை நீக்க உனக்கு பிடிக்குது, ஆனா இருக்கிற நேரத்தை எங்களோட செலவு பண்ண உனக்கு பிடிக்கல.
ஐஸ்வர்யா, அப்பா என் கூட விளையாட வாங்க. அந்த சிறுமி சஞ்சயை நெருங்கும்போது தவறுதலாக அவன் ஆய்வு செய்த பூஜ்ஜிய மணி வரைபடத்தின் மீது ஒரு கிளாஸ் காப்பியை கொட்டுகிறாள். வரைபடத்தின் நடுவில் இருந்த பூஜ்ஜிய மணி குறியீடு காப்பியில் கரைந்து போகிறது. சஞ்சய் ஆத்திரத்துடன் அலறுகிறான். ஐஸ்வர்யா, நீ என்ன பண்ணிட்டேன்னு தெரியுமா? இது நேரத்தை கட்டுப்படுத்தும் திட்டம். நீ ஒரு நிச்சயமான ஒரு நொடியை அழிச்சிட்ட. இனிமே இந்த கடிகாரத்துல ஒரு நிரந்தர பிழை வந்துடும். என்னோட அத்தனை உழைப்பும் வீணா போச்சு. சஞ்சயின் அகங்காரமும் கோபமும் உச்சத்திற்கு செல்கிறது. அவன் தன் விஞ்ஞான உழைப்பையும் கண்டுபிடிப்பையும் தன் குடும்பத்தை விட பெரிதாக மதிக்கிறான். அப்போது பவித்ரா ஆத்திரத்துடன் கத்துகிறாள். நீதான் பிழை. இந்த நேரம், இந்த வாழ்க்கை, இந்த வீடு எல்லாத்துக்கும் நீதான் பிழை. நீ உன் ஆராய்ச்சிக்கு பின்னாடி ஒழிஞ்சிக்கிற ஒரு கோழை. உன்னால ஒரு நல்ல கணவனா இருக்கவும் முடியாது, ஒரு நல்ல அப்பாவா இருக்கவும் முடியாது. அந்த வார்த்தைகள் சஞ்சயின் அகங்காரத்தை பதம் பார்க்கின்றன. சஞ்சயின் நோக்கம் தன் மனைவி சொன்ன நீதான் பிழை என்ற வார்த்தையை உண்மையிலிருந்து நீக்க வேண்டும். அவன் எடுத்த முடிவு, தன்னுடைய விஞ்ஞான கண்டுபிடிப்புக்கு தடையாக இருந்த தன்னுடைய சொந்த குடும்பத்தை விஞ்ஞான பிழைகள் என்று முத்திரையிட்டு பூஜ்யமணி மூலம் அந்த ஒரு நொடியை உலகத்திலிருந்து நீக்கினால் அந்த குடும்பம் இல்லை, தான் செய்த குற்றமும் இல்லை என்று நம்புவது. சஞ்சய் ஒரு சுத்தியலை எடுக்கிறான். நீ ஒரு பிழைன்னு உலகம் சொல்லக்கூடாது பவித்ரா. உன்னை கொன்ன இந்த குற்றத்தை நான் பூஜ்யமணி மூலமா அழிச்சிருவேன். அப்போ நான் ஒரு குற்றவாளி இல்ல, நான் காலத்தை வென்ற விஞ்ஞானி. அவன் தன் குடும்பத்தை இரக்கமின்றி கொன்றுவிட்டு இந்த கொலையே நடக்கவில்லை என்று நம்ப வைக்க குற்றம் நடந்த நொடியை நீக்க பூஜ்யமணி வரைபடத்தை வரைய தொடங்குகிறான். இந்த கொடூரமான காரணம் சஞ்சய் ஒரு சாதாரண ஆத்திரக்கார கொலையாளி இல்லை, தன்னுடைய விஞ்ஞான அகங்காரத்தை காப்பாற்ற காலத்தை கையாள நினைத்த ஒரு சைக்கோ என்பதை நிரூபிக்கிறது. நண்பர்களே, நேரம்ங்கிறது நம்ம கைக்குள்ள இல்லைங்க. ஒரு கொலையாளி நேரத்தை கடத்தி தன் குற்றத்தை அழிக்க நினைச்சா காலம் அவனை விடல, அவனோட குற்றத்தை மீண்டும் செய்ய வச்சு பழி தீர்த்திருக்குதுங்க. உங்களுடைய கருத்து என்ன? நீங்க அந்த பூஜ்யமணி கடிகாரத்தை கண்டுபிடிச்சிருந்தா எந்த ஒரு நொடியை நீங்க உங்க வாழ்க்கையிலிருந்து நீக்க நினைப்பீங்க? உங்களோட எண்ணங்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுடைய விஞ்ஞான ரீதியான திகில் சம்பவங்கள் அல்லது அமானுஷ்ய நிகழ்வுகளை மின்னஞ்சல் மற்றும் இன்ஸ்டாகிராம் மூலமா வாய்ஸ் நோட்டா அனுப்புங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு த்ரில்லிங்கான எபிசோடுடன் உங்களை சந்திக்கும் வரை நான்